நீலகிரி மாவட்டம் முதுமலையை ஒட்டி கர்நாடகா பந்திப்பூர் புலிகள் காப்பகம் அமைந்துள்ளது. பந்திப்பூர் மைசூரு தேசிய நெடுஞ்சாலை ஒட்டிய வனப்பகுதியில் இன்று மதியம் தாயுடன் வந்த குட்டி யானையை புலி தாக்கிக் கொல்ல முயன்றது. தாய் யானை கடுமையாக போராடி புலியிடமிருந்து காயமடைந்த குட்டியை மீட்டு சாலையோரம் இழுத்து வந்தது. அவ்வழியாக சென்ற வாகனங்களை விரட்ட துவங்கியது. கர்நாடக வனத்துறையினர் வாகன போக்குவரத்தை நிறுத்தி JCB உதவியுடன் குட்டிக்கு முதலுதவி அளிக்க முயற்சித்தனர். குட்டியை தாய் யானை வனப்பகுதிக்கு இழுத்து சென்றது. 2 மணி நேரத்திற்கு பின் மீண்டும் வாகன போக்குவரத்து துவங்கியது. தாய் யானையால் அங்கும் இங்கும் இழுத்து செல்லப்பட்ட குட்டி யானை உயிரிழந்தது. தாய் யானை அதன் அருகில் நின்று பாச போராட்டம் நடத்தி வருகிறது. வனத்துறையினர் கண்காணித்து தாய் யானையை விரட்டிவிட்டு குட்டி உடலை மீட்கும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.